இன்ப தமிழ் ஒளியே, இன்ப தமிழ் ஒளியே.
தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த பொது வேட்பாளர் பக்கம் எப்படி ஆதரவு இருக்கிறது?
ரணில் விக்ரமசிங்க அவர்கள் யாழ்ப்பாணம் வந்து விக்னேஸ்வரன் அவர்களை சந்தித்த பொழுது உங்களால் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த முடியுமா என்று கூட கேள்வி எழுப்பியிருந்தார்.
உங்களுடைய பிரச்சாரத்தில் புள்ளடி போடப்பட்டு காண்பிக்கப்பட்டிருக்கிறது.
கஜேந்திரன் அவர்கள் அவர் கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் என பல இடங்களுக்கு தெரிந்து தெரிந்து அவரை துண்டு பிரசுரங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
உங்களுடைய கருத்துப்படி இந்த இரண்டாவது மூன்றாவது தெரிவை பற்றி பொது வேட்பாளர் கட்டமைப்பினர்
அந்த இரண்டாவது விருப்பு வாக்கு என்பதை அந்த நேரத்தில் சில சமயம் நாங்கள் யோசிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஜனாதிபதி அவர்கள் உங்களை அழைத்த பொழுது, மத்திய கட்சிகளைச் சேர்ந்தவர்களையும் அழைத்த பொழுது,
பொது வேட்பாளருடன் பேசுகின்றது என்பது வந்து எங்களுடைய ஒரு பொது கட்டமைப்புடன் பேசுவது என்பதுதான் அதனுடைய பொருள்.
இந்த பொது வேட்பாளர் என்பவர் அங்கே அந்த விகிதாசாரத்தை, வாக்களித்த விகிதாசாரத்தை கூட்டுகிறார்.
இது ஒரு ஜனநாயக முறையிலான தேர்தல். மக்கள் இரண்டாவது விருப்பு வாக்கை போடுவார்களாக இருந்தால் அது அவர்களது சொந்த தெரிவாக இருக்கும்.
ஒரு நாளைக்கு இந்த இன்ப தமிழொலி ஈழத்தமிழனுக்கு சொந்தமான அவனுடைய சொந்த மண்ணில இருந்து கேட்கும். அதை நான் நம்புறேன்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய சந்திப்பரங்கத்தில் நாம் சந்திக்கவிருப்பவர் E P R L F கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், மாகாண சபை உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களே.
வணக்கம்.
தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற முனைப்பான செயல்பாடு இப்பொழுது முனைப்பு பெற்றிருக்கிறது. மக்கள் மத்தியில் பொலிகண்டி முதல் பொத்துவில் வரை இப்பொழுது பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பமாகி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பொது வேட்பாளர் சிந்தனையின் ஆரம்ப கர்த்தாக்களுள் ஒருவர் என்கின்ற முறையில் அதனுடைய இதுவரையான நகர்வுகளை சுருக்கமாக உங்கள் பார்வையை சொல்லுங்களேன்.
தமிழ் தேசிய பொது வேட்பாளர் என்ற விடயம் ஏறத்தாழ எட்டு மாசங்களாக தமிழ் மக்கள் மத்தியில் அது ஒரு பேசு பொருளாக இருந்து வந்தது. தமிழ் கட்சிகள் மத்தியில், சிவில் சமூகம் மத்தியில், எல்லோர் மத்தியிலும் அது ஒரு பேசு பொருளாக சரியா பிள்ளையா தேவையா இல்லையா என்ற பல்வேறுபட்ட கருத்து பரிமாற்றங்கள் பல்வேறுபட்ட ஊடகங்கள் ஊடாக நிகழ்த்தப்பட்டன. பப்ளிக் மீட்டிங்ஸ், பொது கூட்டங்கள் நடைபெற்றன. யாழ்ப்பாணத்தில், திருகோணமலையில், மட்டக்களப்பில் இவ்வாறான கூட்டங்களும் நடைபெற்றது. இறுதியில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற ஒரு விடயத்துக்கு வருவதற்கு எங்களுக்கு பல மாதங்கள் எடுத்தது. ஆஹ் இறுதியில் ஆஹ் தமிழ் அரசியல் கட்சிகள், முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருக்கக்கூடிய டெலோ, இபிஆர், புளாட் மற்றும் தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் போன்றவரும் விக்னேஸ்வரன் அவர்களுடைய கட்சியும் இவ்வாறான கட்சிகள் இணைந்து நாங்கள் சிவில் சமூகத்துடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டார்கள். அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற அடிப்படையில் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அதுக்கு பிற்பாடு கூட புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்ட பிற்பாடு கூட பல தரப்புகளால் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. நீங்கள் எல்லோரும் இணைந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவீர்களா என்ற சந்தேகம் பல பேருக்கு இருந்தது. சி வி கே சிவஞானம் போன்றவர்கள் இவர்களால் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த முடியாது, அது அதோடன் இதெல்லாம் கலைந்து போய்விடும் என்று கூட சொல்லப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் யாழ்ப்பாணம் வந்து விக்னேஸ்வரன் அவர்களை சந்தித்த பொழுது உங்களால் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த முடியுமா என்று கூட கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாவன் அரியநேந்திரன் அவர்கள். அவர் இப்பொழுது தமிழ் மக்களினுடைய கொள்கைகளை முன்னிலைப்படுத்தி அந்த கொள்கைகளுக்காக வாக்களிக்கும்படி தமிழ் மக்களை கோரி வருகின்றார். நிச்சயமாக தமிழ் கட்சிகள், சிவில் அமைப்புகள், பல்வேறுபட்ட தரப்புகள் அதற்கான பிரச்சாரத்தை இப்பொழுது முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். பிரச்சாரங்கள் ஏற்கனவே ஆரம்பமாயிருக்கின்றது. ஆஹ் சிறிய அளவிலான பொக்கெட் மீட்டிங்ஸ் பல்வேறுபட்ட இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல தேவையான துண்டு பிரசுரங்கள் எல்லா இடங்களிலும் விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. சுவரொட்டிகளும் பல இடங்களில் ஒட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. பெருமளவிலான கூட்டங்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றது. அநேகமாக முதலாம் தேதிக்கு பிற்பாடு எல்லா மாவட்டங்களிலும் பெருமளவிலான பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே அப்படி பல்வேறுபட்ட விதமாக இந்த பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நான் பூர்ணமாக நம்புகின்றேன், வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தேர்தலுக்கு பிற்பாடு வடக்கு கிழக்கு மக்கள் ஒரு பொது வேட்பாளர், அதாவது வந்து தமிழ் மக்களின் பிரச்சனைகளை வெளி உலகுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் ஒரு காத்திரமான பங்களிப்பை அவர்கள் வழங்குவார்கள் வடக்கு கிழக்கில் இருந்து நான் நம்புகின்றேன். இதற்கு எதிரான பல்வேறுபட்ட பிரச்சாரங்களும் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தனிநபர்கள் அல்லது சில அமைப்புகள் பகிஷ்கரிக்க வேண்டும் என்று கூறுவோர் ஒரு பக்கம், இது தேவையில்லாத விடயம் என்று கூறுவோர் இன்னொரு பக்கம். ஆனால் இவை எல்லாவற்றையும் மீறி பொதுவாக தமிழ் மக்களுடைய மனோநிலையை பொறுத்தவரையில் நாங்கள் தொடர்ச்சியாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இவ்வாறான ஒரு நடவடிக்கை தேவை என்பதை அவர்கள் உணர்ந்திருப்பதாக நான் கருதுகின்றேன். என்னை பொறுத்தவரையில் மிக மிக முன்னேற்றகரமாக விடயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. சில கஷ்டங்களை நாங்கள் எதிர்பார்க்க எதிர்நோக்குகிறோம் என்பதில் மாற்று கருத்தில்லை. முக்கியமாக அந்த கஷ்டம் என்பது நிதி நிலைமை சம்பந்தமானதுதான்.
இந்த எதிர்ப்புகள் என்பது அரசு சார்ந்த, அதாவது பகிஷ்கரிப்பு என்பதும் அதே வேளையில் ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்து அவருக்கு வாக்களிப்பது என்கின்ற வகையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களுடைய பார்வையில் பொதுமக்கள், தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த பொது வேட்பாளர் பக்கம் எப்படி ஆதரவு இருக்கிறது என்பதை எந்த வகையில், எந்த அளவுகோலில் நீங்கள் அவதானித்திருக்கிறீர்கள் என்று சொல்லுங்களேன்.
எம்மை பொறுத்தவரையில் இந்த பிரச்சார நடவடிக்கைகள் எதிர்ப்புகள் என்பது ஆஹ் இது உதாரணத்துக்கு ஆஹ் பகிஷ்கரிக்க சொன்னவர்கள் ஒரு நான்கு பேரோ ஐந்து பேரோ இங்கு யாழ்ப்பாணத்தில் முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவர்கள், ஆஹ் அவர் கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் என பல இடங்களுக்கு தெரிந்து தெரிந்து அவரை துண்டு பிரசுரங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதாவது இது பகிஷ்கரிக்க வேண்டும் என்று அல்லது இப்ப இந்த தேர்தல் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் என்பது முக்கியமாக நாங்கள் இரண்டாவது விருப்பவாக்கு யார் ஒருவருக்கு கொடுத்து யார் ஒருவரை வெல்ல வைக்கப் போகின்றோம். ஒரு விடயத்தை அவர் புரிய வேண்டும், இரண்டாவது விருப்பவாக்க நாங்கள் கொடுக்கிறோமா இல்லையா என்பது அது ஒரு கேள்விக்குரிய ஒரு விடயம், இரண்டாவது விடயம். ஆனால் அவர் ஒரு விடயத்தை புரிய வேண்டும், இரண்டாவது விருப்பவாக்கு கிடைத்ததோ இல்லையோ யார் ஒருவர் வெல்லப் போகிறார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே எந்த விதமான ஆஹ் என்று சொல்லி சொல்வது சிந்தனையும் இல்லாமல் யோசனையும் இல்லாமல் அல்லது தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு முழுமையான புரிதல் இல்லாமல் இந்த நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபடுவதாகத்தான் எனக்கு தோன்றுகின்றது. அதனை பற்றி சில சில இடங்களில் மக்கள் சில கேள்விகளை கேட்கின்றார்கள். தொலைக்காட்சியில் அல்லது பத்திரிகையில் அந்த செய்திகள் வருகிற பொழுது சில கேள்விகள் இருக்கின்றது, இல்லை என்று கூறுவதற்கில்லை. ஆனால் மிக பெருமளவில் இந்த செய்தி இந்த இந்த விடயங்களில் மக்கள் பெரிதாக, அதாவது இந்த எதிர்ப்பு விடயங்களில் மக்கள் பெரிதாக அக்கறை காட்டவில்லை என்பதும், கிராமத்தை நோக்கி இந்த விடயங்கள் மிக ஒரு நியாயமான அளவுக்கு அது சென்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் பல இடங்களில் நாங்கள் இந்த துண்டு பிரசுர விநியோகங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே கிராமப்புறங்களுக்கு இந்த விஷயங்கள் போய்கொண்டிருக்கிறது. எங்களுக்கு அடுத்த இருபது நாட்களுக்குள் நிச்சயமாக நாங்கள் ஒரு பாரிய முன்னேற்றத்தை நாங்கள் இந்த பிரச்சாரங்கள் பெற்றுக்கொள்வோம். வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக நான் வடக்கு மாகாணத்தை கொஞ்சம் கன்சென்ட்ரேட் பண்ணி நான் பல பிரதேசங்களுக்கு போய் வருகிறேன் என்ற அடிப்படையில் ஒரு ஒன்பதரை லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய வடக்கு மாகாணத்தில் ஒரு ஆறு ஏழு லட்சம் மக்கள் வாக்களிப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக அதற்கு சரிபாதிக்கு மிக மேலதிகமாக நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்பதில் எனக்கு எனக்கு பாரிய நம்பிக்கை இருக்கின்றது. ஆகவே things are going well, going in a proper direction என்பதைத்தான் நான் சொல்ல முடியும்.
இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் நான் ஆரம்பத்திலே, இது சிந்தனையில் உருவாகி இருந்த காலத்திலே உங்களோடு பேசிய பொழுது கூட ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தேன். இந்த இரண்டாவது மூன்றாவது ஆஹ் விருப்பு வாக்குகளை பற்றி. அது பற்றி இன்னமும் தீர்க்கமாக சொல்லப்படவில்லை என்றாலும் உங்களுடைய பிரச்சாரத்தில் புள்ளடி போடப்பட்டு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அது பற்றிய தெளிவான ஒரு கருத்துருவாக்கம் இருக்கிறதா? நேற்று முன்தினம் கனடாவில் நடைபெற்ற சந்திப்பிலும் மக்கள் கருத்திலும் கூட ஓரிருவர் அதனை முன்மொழிந்திருந்தார்கள். அதாவது அது செய்யப்பட வேண்டும், அதுதான் ஜனநாயக உரிமை என்கின்ற வகையிலே கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இந்த பொது கட்டமைப்பினுடைய நிலைப்பாடு அது சம்பந்தமாக என்ன?
இந்த இந்த தேர்தலில் ஏறத்தாழ ஏறத்தாழ எல்லாம் முப்பத்தி ஒன்பது பேர் போட்டியிடுகிறார்கள். இந்த முப்பத்தி ஒன்பது பேரில் முதல் இரண்டு பேர், இந்த முப்பத்தி ஒன்பது பேரில் ஒருவர் ஐம்பது வீதமான வாக்குகள் எடுக்காவிட்டால் இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் ஐம்பது வீதமான வாக்குகள் எடுக்காவிட்டால் முதல் வரக்கூடிய இரு வேட்பாளர்களை அவர்களை விட்டு ஏனைய அனைவரும் அகற்றப்படுவார்கள். அகற்றப்பட்டு அவர்களது அவ அவர்களுக்கு வாக்களித்தவர்களுக்கு இரண்டாவது விருப்பு வாக்கு எங்காவது போடப்பட்டிருக்கிறதா? உதாரணத்துக்கு இந்த முதல் இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கும் ஏதாவது விருப்பு வாக்குகள் இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். சாதாரணமாக இதுவரை காலமும் இரண்டாவது விருப்பு வாக்கை யாரும் பெரிய அளவில் பாவித்ததாக எமது நாட்டில் வரலாறு இல்லை. இந்த ஜனாதிபதி தேர்தலில் உதாரணத்துக்கு ஐக்கிய தேசிய கட்சிக்கு போடக்கூடிய ஒருவர் தனது இரண்டாவது விருப்பு வாக்கை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கோ அல்லது பொதுஜன பெரமுனவுக்கோ அல்லது இன்னொருக்கோ போட மாட்டார். ஆகவே அங்கு இரண்டாவது விருப்பு வாக்கு இருக்காது. இதே போலத்தான் ஏனைய கட்சிகள் சிறிய கட்சிகளாக இருந்தாலும் அவர்களும் இரண்டாவது விருப்பு வாக்கை பெருமளவில் போடுவார்கள் என்று எதிர்பார்ப்பதற்கு இல்லை. ஆகவே இங்கு நாங்கள் பேசுகின்ற ஐம்பது வீதமான வாக்கு கிடைக்காவிட்டால் இரண்டாவது விருப்பு வாக்கை பற்றி பேசப்படுகிறது, அது பேசப்படலாம். நாங்கள் இரண்டாவது விருப்பு வாக்கை பற்றி தமிழ் தரப்புடன் பேசுவதாக இருந்தால் முதல் தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்கான ஒரு தீர்வை காண்பதற்கு திட்டவட்டமான ஆஹ் சில விடயங்களுடன் எங்களுடன் யாரும் பேச வருவார்களாக இருந்தால், ஒரு காத்திரமான பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு யாரும் தயாராக இருந்தால் அந்த இரண்டாவது விருப்பு வாக்கு என்பதை அந்த நேரத்தில் சில சமயம் நாங்கள் யோசிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் இரண்டாவது விருப்பு வாக்கை பற்றி பேச வேண்டும் என்ற எந்த அவசியமும் எங்களுக்கு கிடையாது. இப்பொழுது நாங்கள் எங்களது பொது வேட்பாளருக்கான வாக்கை கேட்கின்றோம், அது நடக்கும், அதுல எந்த மாற்றங்களும் கிடையாது. பொது வேட்பாளருக்கான வாக்கு என்பது அது ஒரு எங்களுடன் பேச்சுவார்த்தைக்கு வந்தாலும் வராவிட்டாலும் எமது பொது வேட்பாளருக்கான வாக்கை போட சொன்னதுதான் நமது முதல் பிரச்சாரம். இவர்கள் சில சமயம் ஆறாவது எங்களுடன் பேச வந்தார்களாக இருந்தால் அந்த நேரத்தில் அது ஒரு காத்திரமான பேச்சுவார்த்தையாக இருக்கும் என நாங்கள் நம்பினால், அந்த நேரத்தில் அவர்கள் இரண்டாவது விருப்பு வாக்கை எங்களுக்கு தருமாறு அவர்கள் கேட்டால் அந்த நேரத்தில் அதை பற்றி சிந்திக்கலாமே தவிர இப்பொழுது அந்த அதை சிந்திக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. ஏனென்றால் இப்பொழுது உதாரணத்துக்கு ரணில் விக்ரமசிங்கா எங்களை அழைக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் என்ன சொல்வார்? பதிமூன்றாவது திருத்தத்தை நான் நடைமுறைப்படுத்துவேன், போலீஸ் அதிகாரம் தரமாட்டேன், காணி அதிகாரம் தரமாட்டேன். இதுக்காக நாங்கள் அவருடன் போய் பேச வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. இது ஒரு காத்திரமான பேச்சு அல்ல. பேசுவதாக இருந்தால் திட்டவட்டமாக, சும்மா ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஈவன் the thirteenth amendment அதுல கூட சில விஷயங்களை பற்றி நீ இப்படி சொல்லுவாய் உன்னுடைய பேசுறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. ஆகவே அவ்வாறான சூழ்நிலை என்ன பொறுத்தவரையில் இவர்கள் ஒரு காத்திரமான பேச்சுவார்த்தைக்கு வந்தால் சிங்கள தரப்பு அவர்களுக்கு வாக்களிக்காது என்ற ஒரு பயம் இருக்கு. ஆகவே இவர்கள் இந்த தேர்தல் காலத்தில் எங்களுடன் பேசுவதற்கு வருவார்களா, வர மாட்டார்கள். அப்படி வருவதாக இருந்தால் எம்மை ஏமாற்றுவதற்கான ஒரு முயற்சியாக இருக்குமே தவிர ஒரு காத்திரமான இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு திட்டத்துடன் வருபவர்களாக நிச்சயமாக இருக்க மாட்டார்கள் தான் நான் நம்புகின்றேன். ஆகவே அந்த இடத்தில் இந்த நாங்கள் இப்பொழுது இந்த இரண்டாவது விருப்பு வாக்கை பற்றி பேச வேண்டும் என்ற எந்த தேவையும் நான் நம்புகின்றேன் வராது என்று நான் நம்புகின்றேன்.
இல்லை, ஆனால் ஏற்கனவே பேச்சுவார்த்தைக்கு உங்களுடைய கட்டமைப்பிலே இருக்கக்கூடிய டெலோ அமைப்பினர் சென்று வந்து ஊடக சந்திப்பெல்லாம் நடத்தியிருந்தார்கள். ஆகவே உங்களுடைய கருத்துப்படி இந்த இரண்டாவது மூன்றாவது தெரிவை பற்றி பொது வேட்பாளர் கட்டமைப்பினர் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்று சொல் எடுத்துக்கொள்ளலாமா?
இல்ல இல்ல நாங்கள் ஒரு பொது வேட்பு, நாங்கள் we are open for dialogue, அதுல மாற்று கருத்து கிடையாது.
அதாவது அந்த இந்த விடயத்தை தான் நீங்களும் நிலாந்தனும் ஜனாதிபதி அவர்கள் உங்களை அழைத்த பொழுது, மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்களையும் அழைத்த பொழுது, குறிப்பாக அது பொது வேட்பாளர் கட்டமைப்பைத்தான் அவர் அழைத்திருந்தார் என்றுதான் அந்த அழைப்பு இருக்கிறது. ஏனென்றால் அந்த பொது கட்டமைப்பிலே இருக்கக்கூடிய நிலாந்தன் போன்றவர்களை அழைக்கிறார் என்றால் அவர் கட்சி சார்ந்து அழைக்கவில்லை, ஒரு கட்டமைப்பு சார்ந்துதான் அந்த அழைப்பு இருந்தது. அதில் நீங்கள் அதற்கான பதிலை நேரமில்லை, ஒன்று நாம் என்ன பேசப் போகிறோம் என்பதை தெரிவித்தால் நாங்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் கடிதம் அனுப்பியிருந்தீர்கள். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்பவர் பேச்சுவார்த்தைகளுக்கு அல்லது நல்லிணக்கத்துக்கு போக வேண்டிய தேவை இருக்கிறதா என்று உங்களிடம் கேட்டால்,
பொது வேட்பாளருடன் பேசுகின்றது என்பது வந்து எங்களுடைய ஒரு பொது கட்டமைப்புடன் பேசுவது என்பதுதான் அதனுடைய பொருள். ஆகவே பொது கட்டமைப்பு என்பது வந்து இங்கே நல்லிணக்கம் அது இது இதெல்லாம் வந்து நாங்கள் கேட்டு கேட்டு புளிச்சு போன ஒரு விடயம். நான் என்ன சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வாக சில காத்திரமான விஷயங்களை செய்து முடிக்கலாம் என்று ஒரு நம்பத்தகுந்த வகையில் ஒரு செய்திகள் வருமாக இருந்தால் நிச்சயமாக அதை பற்றி ஆலோசிக்க முடியும். எங்களுடைய முழு நோக்கமும் தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பது. ஆகவே அதை நாங்கள் ஒதுக்கி தள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் வேட்பாளர்கள் அதற்கு தயாராக இருக்கணுமா என்பதுதான் கேள்வி. ஒரு ஆள் நான் வெல்வேன் என்று நம்பக்கூடிய வேட்பாளர்கள் ரணிலோ, சஜித்தோ, அனுரகுமாராவோ அனுரகுமார திசநாயக்காவோ அவர்கள் அப்படியான கருத்துக்களை கொண்டிருக்கிறார்களா என்பதுதான் கேள்வி. இதை சின்ன ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கின்றேன். தமிழரசு கட்சி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது. என்ன முடிவு? சமஷ்டி என்றது உங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்துல வந்தால் நாங்கள் யோசிப்போம், ஆதரவு தெரிவிக்க யோசிப்போம். எவனாவது சமஷ்டி என்ற வார்த்தையை தங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்துல கொண்டு வருவானோ? வரமாட்டார்கள். ஆகவே தமிழரசு கட்சி கூட சரிதானே, அவால தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய சிலரோ யாரோ அவர்கள் கூட நிச்சயமாக இவர்களுக்கு அவர்கள் சொன்னது நடக்காது. ஆகவே அவர்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிக்க போகிறார்கள் என்பது அது வேறொரு கேள்வியாக இருந்தாலும் கூட நான் சொல்கின்றேன், அப்படியாக இருக்கக்கூடியவர்கள் எங்களுடன் ஒரு காத்திரமான பேச்சுவார்த்தைக்கு வருவார்களா என்பதுதான் கேள்வி. ஆகவே நான் என்னை பொறுத்தவரையில் வந்தால் அது பேசலாம், ஆனால் இன்று அந்த சூழ்நிலைகள் இல்லை. ஆனால் நிச்சயமாக இப்பொழுது கூட ஒரு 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 கடிதம் வந்திருப்பதாக எனக்கும் கூட வந்திருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க கையெழுத்து வைத்து மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைத்த மாதிரியான ஒரு ஒரு கடித ஒரு கடிதம் உண்டு. எனக்கு எனக்கு வேறு ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எனக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறேன். எனக்கு நேரடியாக எந்த அழைப்பும் வரவில்லை. ஒரு இது வந்து ஒரு கடிதம் எல்லோருக்கும் ஃபார்வர்ட் பண்ணப்படுகின்றது, சரிதானே? அதில் ரணில் விக்ரமசிங்காவுடைய கையெழுத்து இருக்கிறது. அவர் என்ன சொல்கிறார் அதில் என்று சொல்லி சொன்னால், இந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனையை வந்து நான் ஒரு கட்டத்துக்கு உயர்த்தி இருக்கிறேன், இன்னும் அதை நிறைவு செய்வதற்கு நான் பாராளுமன்றமோ நான் ஜனாதிபதியாக வந்தால் அதை செய்யலாம், நான் இதில் வென்றால்தான் அந்த விஷயங்களை செய்ய முடியும், அதற்கு தமிழ் மக்களினுடைய ஒத்துழைப்புகள் தேவை, சரிதானே? ஆகவே நீங்கள் அது தொடர்பாக பேச வேண்டும் என்று அவர் சொல்றார். அவர்கள் நிச்சயமாக அந்த விஷயத்தை அவர்கள் செய்து கொண்டு போகலாம். இதுல நாங்கள் போய் அவர்களுக்கு ஒத்துழைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. எங்களுக்கும் பிரச்சனை வந்து இப்ப இப்போது இப்போ உள்ள பிரச்சனை இல்லை, இது வந்து அறுபது எழுபது வருஷமாக இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி தான் நாங்கள் பேசுகிறோம்.
இப்பொழுது பகிஷ்கரிப்பு என்பது மிக சொற்ப வாக்குகளால் ஒரு ஜனாதிபதி ஐம்பது சதவீத சதவீதத்தை அணுகக்கூடியதாக இருக்கும் என்று சில கருத்துக்கள் வெளிவிடப்பட்டது. அது மக்களுக்கு தெளிவை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் பொது வேட்பாளரை நிறுத்துவதன் மூலம் முற்று முழுதான வாக்களித்தவர்களின் தொகையில் ஐம்பது சதவீதம் என்ற கணக்கு பார்க்கிற பொழுது மற்ற மூவருக்கும் மிகுந்த சிரமம் இருக்கும் அங்கே ஐம்பது சதவீதத்துக்கு மேல் பெறுவது. ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்பவர் அங்கே அந்த விகிதாசாரத்தை, வாக்களித்த விகிதாசாரத்தை கூட்டுகிறார். அதே நேரம் இந்த வாக்களித்த விகிதாசாரத்தை கூட்டி அங்கே ஒரு ஆஹ் கஷ்டமான நிலை தோன்றுகிற பொழுது முடிவு எப்படி எடுக்கப்படும்? முடிவு எப்படி எடுக்க
இல்ல முதல் இப்ப அது இந்த முதலாவது விருப்பு வாக்கை பிப்டி பர்சன்ட் எடுக்காட்டுக்கு ரெண்டாவது விருப்பு வாக்கு என்னப்படும், ரெண்டாவது விருப்பு வாக்கு யாருக்கு, முதலாவது ஆளுக்கா ரெண்டாவது ஆளுக்கா யாருக்கு வருகிறது என்பது பார்க்கப்படும். அந்த ரெண்டாவது விருப்பு வாக்குகளையும் வந்து அவர்கள் வந்து அந்த பிப்டி பர்சன்ட் எடுக்காவிட்டால் ஆஹ் அவர்கள் கிடைத்த, அதாவது வந்து இந்த ரெண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்குகளையும் சேர்த்து அந்த முதல் ரெண்டு பேருக்கு யாருக்கு அதிகப்படியான வாக்குகள் வருகின்றதோ அவர் வென்றவராக அறிவிக்கப்படுவார் என்பதுதான் உள்ள விடயம். ஆனால் இப்பொழுது தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த பிப்டி பர்சன்ட் இவையெல்லாம் எண்ணி முடித்தும் பிப்டி பர்சன்ட் வராவிட்டால் மீண்டும் தேர்தல் நடத்த வேண்டி ஏற்படலாம் என்று ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. இது என்னை பொறுத்தவரையில் எனக்கு இதில் இதில் ஒரு தெளிவு நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நான் இதுவரையும் எனக்கு எனக்கு கிடைத்த நான் படித்த செய்திகள் என்னவென்றால், இந்த இரண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்குகளும் முதல் ரெண்டு பேருக்கு சேர்த்து எண்ணுகின்ற பொழுது ஒருவர் பிப்டி பர்சன்டை ரீச் பண்ணவில்லை என்றால் கிடைத்த இரண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்கு அவர்கள் ஏற்கனவே எடுத்த வாக்கு மூன்றையும் சேர்த்து எவர் ஒருவர் முன்னிலை வகிக்கிறாரோ, இந்த ரெண்டு பேரில் எவர் ஒருவர் முன்னிலை வகிக்கிறாரோ அவர்தான் தெரிவு செய்யப்படுவார் என்பதுதான் ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயம். இப்பொழுது தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் இந்த பிப்டி பர்சன்ட் வராவிட்டால், இவை எல்லாம் நடந்தும் பிப்டி பர்சன்ட் வராவிட்டால் we will go for the fresh election என்ற விதம் அல்லது இந்த ரெண்டு பேருக்குமான ஒரு தேர்தல் ஆக அது நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. அது எனக்கு உண்மையில வந்து எனக்கு அதை பற்றின கிளாரிட்டி என்னும் தேவை. ஆகவே அந்த விடயத்துக்குள் எனக்கு அதுக்கு மேலே எனக்கு தெரியாது. ஆனா உண்மை என்னவென்று சொல்லி சொன்னால், இவர்கள் இந்த இதெல்லாம் சேர்ந்து ஒரு பிப்டி பர்சன்ட் வராவிட்டாலும் கூட அதில் அதிகப்படியான வாக்கெடுப்பவர் வென்றவராக அறிவிக்கப்படுவார் என்றுதான் நான் நம்புகின்றேன்.
தமிழர்கள் இப்பொழுது இருப்பவர்கள் மூன்று பேரில் ஒருவரை தெரிவு செய்வது என்பது இந்த இரண்டாம் மூன்றாம் வாக்குகளை போடுவதன் மூலம் இப்பொழுது மைத்ரிபால சிறிசேன தமிழர்களின் வாக்குகளால் தான் பதவியேற்றார் என்ற புள்ளி விவரம் இருக்கிறது அல்லது பதிவு இருக்கிறது. அதே போல் இந்த பொது வேட்பாளர் ஒன்பது லட்சம் வாக்குகளை எடுக்கிறார் என்று வைத்துக் கொண்டால் இந்த ஒன்பது லட்சம் பேரில் ஐந்து லட்சம் பேர் குறிப்பிட்ட ஒருவருக்கு இரண்டாம் விருப்பை தெரிவித்திருக்கிறார்கள் என்பதில் எந்த விதமான சங்கடமும் பொது வேட்பாளர் கட்டமைப்புக்கு இல்லை இல்லையா? அதுவும்
அதாவது அதாவது நாங்கள் இவருக்கு வாக்களியுங்கள் என்று மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இது ஒரு ஜனநாயக முறையிலான தேர்தல். மக்கள் இரண்டாவது விருப்ப வாக்கை போடுவார்களாக இருந்தால் அது அவர்களது சொந்த தெரிவாக இருக்கு. இங்கே நான் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த இரண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்கை போடுவது என்பது எல்லோருக்கும் இலகுவான ஒரு விடயம் அல்ல. ஏனென்றால் முதல் விருப்பு வாக்கை போட நீங்க விருப்பு வாக்கு, அதாவது ஒருவருக்கு மாத்திரம் போட்டால் நீங்கள் ஒன்றை இலக்கம் ஒன்றை போடலாம் அல்லது புள்ளடியை போடலாம், அதோட விஷயம் முடிஞ்சு போயிடும். நீங்கள் இரண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்கை போட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் முதலாவது விருப்பு வாக்கு எந்த சின்னத்துக்கு என்பதற்கு பக்கத்தில் ஒன்று என்று போட வேண்டும். இரண்டாவது விருப்பு வாக்கு என்னென்று பார்த்து அதுக்கு பக்கத்துல இரண்டு என்று போட வேண்டும். மூன்றாவது விருப்பு வாக்கு எங்க இருக்கு என்று பார்த்து அதில் மூன்று என்று போட வேண்டும். இதுல உள்ள பிரச்சனை என்னென்றால் படித்தவர்களே இதை ஒழுங்குமுறையாக செய்ய மாட்டார்கள். சரிதானே? ஆகவே சாதாரண மக்கள் தேடி பிடித்து ஒன்று ரெண்டு மூன்று போடுவது என்பது மிக மிக கடினமான ஒரு செயற்பாடு. இதுவரையும் அந்த செயற்பாட்டில் அவர்கள் இறங்கவில்லை. நாங்கள் எங்களது மக்களுக்கு போய் நீங்கள் இப்படி சொல்லுங்கொண்டால் எங்கட வாக்கும் கழிக்கப்பட்ட வாக்குகளாக போய்விடும். அதாவது பொது சின்ன ஒரு பொது வேட்பாளராக நாங்கள் போட்ட சங்கு சின்னத்துக்கு வரக்கூடியது கூட அவர் மூன்று பேருக்கு போட வழி கேட்டால் அது ஒருத்தருக்கும் இல்லாமல் போய்விடும். ஆகவே நாங்கள் அதை வலியுறுத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தயவு செய்து போய் சங்கு சின்னத்துக்கு பக்கத்தில் ஒரு புள்ளடியை போட்டு வந்தால் போதுமானது என்பதை எங்களுடைய கருத்தாக இருக்க முடியும்.
நீங்கள் சொல்வது சரியாக இருக்கும். அதாவது கடந்த காலங்களில் போடு புள்ளடி வீட்டுக்கு நேரே என்று சொல்லிய பழக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாம் எங்களை போன்றவர்கள் ஓய்வுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது இளம் சந்ததி இந்த ஒன்று ரெண்டு மூன்று கூட போட முடியாமல் இருப்பதாக என்னால் எண்ண முடியவில்லை. நாங்கள் வெளிநாட்டில் வாழுகிறோம், எங்களுக்கு வாக்கு வாக்கு வழங்க வேண்டியது கட்டாய வாக்கு. அப்படி இருக்கிற பொழுது எங்களுக்கு இதே மாதிரியான சாய்ஸ் தான் தருவார்கள். நாங்கள் பழக்கப்பட்டு விட்டோம். அதை இளம் சந்ததி நிச்சயமாக ஒன்று ரெண்டு மூன்று கூட போட தெரியாமல் இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் ரேஸில் அது கொஞ்சம் ஏற்றுக்கொள்வது சங்கடமாக இருக்கிறது. நாங்கள் அடுத்த
இளம் சந்ததி மாத்திரமில்ல, இப்பொழுது நீங்கள் குறிப்பிடுகிற உங்களது என்னது வயசை ஒட்டிட ஆட்கள் எல்லோருமே உங்களுக்கு தெரியுமா, பாராளுமன்றத்தில் போடக்கூடிய வாக்குகளே செல்லுபடியற்ற வாக்குகள் இருக்கிறது. பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்கு ஒரு எம்பியாக தெரிவு செய்யப்பட்டு போனவரே அவர் போட்ட விதம் பிழை என்று கழிக்கப்பட்ட வாக்குகளும் இருக்குது. அப்படியான ஒரு நிலையில் சாதாரணமான மக்கள் மத்தியில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இவ்வாறு ஒரு அனாவசியமாக போய்விட்டலாம். ஆகவே அதை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
அது எடுகேட் பண்ண வேண்டியது. அதாவது
பட் ஆனா இது மக்களுக்கு தெரியும், இரண்டாவது விருப்பு வாக்கு இருக்குன்னு சொல்லி எல்லாம் மக்களுக்கு தெரியும். விரும்பினவர்கள் போடலாம். அதுல அது அந்த அது போட்டால் வந்து வந்து அதை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, அது அவர்கள் செய்யலாம். தன்னால் இயலும் என்றால் ஓகே, ஒரு பொது வேட்பாளருக்கும் போட்டு நான் இன்னொருவருக்கும் போட விரும்புகிறேன், அது அவருக்கு தெரியும் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் அதனை அந்த எக்ஸசைஸை அவர் செய்வார் என்று தான் நான் நம்புகின்றேன். அப்படி தெரிஞ்சவர்.
ஆம், நிறைவாக உங்களுடைய இந்த பயணம் சிறக்க வேண்டும். புலம்பெயர்ந்த உறவுகள், புலம்பெயர்ந்த ஊடகங்கள் பல்கி பெருகி பலவிதமான கலந்துரையாடல்கள், கருத்து பரிமாறல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் குறிப்பிட்டதைப் போல் புலம்பெயர்ந்தவர்கள் பேச்சோடு மட்டும் நின்று விடாமல் உங்களுடைய பைகளுக்குள் கைவிட வேண்டிய மிக முக்கியமான ஒரு கட்டம் என்பதை புரிந்து கொண்டு உங்கள் பங்களிப்புகளை உங்களுக்கு தெரிந்த இந்த கட்டமைப்பிலே உள்ளவர்களோடு தொடர்பு கொண்டு நீங்கள் அவற்றை வழங்கலாம், வழங்குங்கள். நன்றிகள் சுரேஷ் பிரேமச்சந்திரன். நீங்களும் பல வேலைகள், பிரச்சார விடயங்கள், சந்திப்புகள் போன்றவற்றில் இருக்கிறீர்கள். ஆனாலும் இந்த நிதி சம்பந்தமான ஒரு சந்திப்பை உங்களுடைய நிதி கட்டமைப்போடு வெகு விரைவில் நாங்கள் ஒன்று கூடி மக்களுக்கு தெளிவான கருத்துக்களை தெரிவிப்பதன் மூலம் புலம்பெயர்ந்த உறவுகள், குறிப்பாக மிக ஆர்வமாக உள்ளவர்கள் தங்களால் இயன்றவற்றை தங்களுடைய பங்களிப்பை வழங்குவதை துரிதப்படுத்தக்கூடியதாக இருக்கும். மீண்டும் அந்த சந்திப்பில் சந்திக்கும் வரை தொடரட்டும் உங்கள் பணி என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.
நிமிர்ந்து நில், துணிந்து செல், விழித்துக் கொள் தமிழா, இன்றே விழித்துக் கொள் தமிழா. நிமிர்ந்து நில், துணிந்து செல், விழித்துக் கொள் தமிழா, இன்றே விழித்துக் கொள் தமிழா. தமிழா தமிழா இணைந்திடுவோம், நம் தேசம் மாற்றி காட்டிடுவோம், விடியலுக்காக விதி செய்வோம், தமிழ் வேட்பாளருக்காய் வாக்களிப்போம். நிமிர்ந்து நில், துணிந்து செல், விழித்துக் கொள் தமிழா, இன்றே விழித்துக் கொள் தமிழா. தேர்தல் என்று வந்து விட்டால் தென் பகுதியில் இருந்து வராங்க, தேவையில்லா வாக்குறுதி அள்ளி தெளித்து போறாங்க. நம்பி நாமும் வாக்களித்து நல்லாட்சி இது.
வர பார்த்ததில்ல. நம்பி நாமும் வாக்களித்து நல்லாட்சி இதுவரை பார்த்ததில்ல. நிமிர்ந்து நில், துணிந்து செல், விழித்துக் கொள் தமிழா, இன்றே விழித்துக் கொள் தமிழா. மாற்றம் தேடி ஓடிடுங்க, மாற்றான் பேச்ச நம்பாதீங்க. மாற்றம் தேடி ஓடிடுங்க, மாற்றான் பேச்ச நம்பாதீங்க. புரண்டு கிடக்கும் தமிழினத்தை புரட்டி போட புரட்சி செய்யுங்க. சிதறி கிடக்கும் எம் இனத்தை சேர்த்து சிகரம் உருவாக்குங்க. சாதி மதம் பாராமல் சங்க இங்கு தேர்வு செய். சங்கம் வைத்த தமிழினமே சங்க நீயும் முழங்க செய். சாதி மதம் பாராமல் சங்க இங்கு தேர்வு செய். சங்கம் வைத்த தமிழினமே சங்க நீயும் முழங்க செய். நிமிர்ந்து நில், துணிந்து செல், விழித்துக் கொள் தமிழா, இன்றே விழித்துக் கொள் தமிழா. நிமிர்ந்து நில், துணிந்து செல், விழித்துக் கொள் தமிழா, இன்றே விழித்துக் கொள் தமிழா. வீண் வார்த்தை பேசிக்கொண்டு மண்மானம் போக்காதீங்க. ஏ வீண் பெருமை ஓதிக்கொண்டு பிளவுபட்டு செல்லாதீங்க. மகத்தான மறவரின் தியாகத்தை மனதில் நீங்களும் நிறுத்திடுங்க. உறவை தொலைத்த மக்களின் உரிமைக்காக ஒன்றிணைங்க. சாதி மதம் பாராமல் சங்கை இங்கு தேர்வு செய். சங்கம் வைத்த தமிழினமே சங்க நீயும் முழங்க செய். சாதி மதம் பாராமல் சங்கை இங்கு தேர்வு செய். சங்கம் வைத்த தமிழினமே சங்க நீயும் முழங்க செய். நிமிர்ந்து நில், துணிந்து செல், விழித்துக் கொள் தமிழா, இன்றே விழித்துக் கொள் தமிழா.